நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த சீரற்ற வானிலையால் நாட்டின் இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் உள்ள இருநூற்றி இருபத்தி ஏழு பிரதேச செயலக பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. தற்போது ஒரு லட்சத்தி இருபதனாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நான்கு லட்சத்தி ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு பேர் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி நாடளாவிய ரீதியில் முன்னூற்றி முப்பத்தி நான்கு பாதுகாப்பான நிலையங்கள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளதுடன் பதினோராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி முப்பது பேர் அங்கு தங்கியிருப்பதாக இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றி நான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு பேர் உறவினர் வீடுகளில் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் அதிகளவான அனர்த்த மரணங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் எட்டு பேர் அம்பாறை மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பதுளை, புத்தளம், திருகோணமலை மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் தலா ஒரு மரணம் பதிவாகியுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக நூற்றி இரண்டு வீடுகள் முழுமையாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.